மார்ச் 4 செவ்வாய்க்கிழமை. என் பெலனாகிய கர்த்தாவே, என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். சங்கீதம் 18:1. என் பெலனாகிய கர்த்தாவே என்று உள்ளமுருகி கர்த்தரை நோக்கி பார்க்கிறார் தாவீது ராஜா. அவருக்கு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் தேவ பலன் அவசியம். பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் மேற்கொள்ள உன்னத பலன் அவசியம். சோர்ந்து போகாமல் நிலை நிற்பதற்கு உள்ளான மனுஷனில் பலன் அவசியம். இன்று உங்களுக்கு வியாதியினாலும் வயது முதிர்ச்சியினாலும் பல்வேறு பிரச்சனைகளினாலும் சரீர பலன் குறைந்து போயிருக்கக்கூடும். ஆனால் பலனாகிய கர்த்தரில் பலன் கொள்வீர்களானால் நீங்கள் சோர்ந்து போவதில்லை. ஒரு சகோதரன் துக்கத்தோடு, ஐயா, என் வாழ்க்கை தடுமாறுகிறது, என் கால்கள் தள்ளாடுகின்றன, சரீரத்திலே தாங்கொண்ணாத வியாதி, மறுபக்கம் என் மனைவி வேறு ஒருவனோடு ஓடிப்போய்விட்டாள், என்னுடைய பிள்ளைகள் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை படிக்க வைக்கவோ உடுத்து வைக்கவோ எனக்கு எந்த பண வசதியும் இல்லை, போதா குறைக்கு என்னுடைய வேலை ஸ்தலத்தில் என் மேலதிகாரி என்னை மிகவும் கொடூரமாய் நடத்துகிறார், எந்த பக்கத்திலும் நிம்மதி இல்லை, ஆறுதல் இல்லை, பலனற்று சோர்ந்து போய் தடுமாறிக் கொண்டிருக்கிறேன் என்றார். இப்படி சாத்தான் அநேகருடைய வாழ்க்கையிலே சோதனை மேல் சோதனையை கொண்டு வந்து வாழ்க்கையே கசந்து போகும்படி செய்கிறான். இந்த சூழ்நிலைகளில் என்ன செய்வது? என் பெலனாகிய கர்த்தாவே என்று கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்களை உருவாக்கினவரும் தேடி வந்து மீட்டுக் கொண்டவரும் உங்களுக்காக இரத்தம் சிந்தி உங்களை தன்னுடைய உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறவருமாகிய அவர் நிச்சயமாகவே உங்களை பலப்படுத்துவார், நிச்சயமாகவே சகாயம் செய்வார். மோசே பக்தன் சோர்ந்து போன வேளையிலே கர்த்தரை நோக்கி, நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர், உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர் என்றார். யாத்திராகமம் 15:13. கவனியுங்கள், பலனாகிய கர்த்தர் தம்முடைய பலத்தினால் வழி நடத்துகிறார். ஆகவே கர்த்தர் உங்களை இதுவரையில் வழி நடத்தி வந்த பாதைகளையெல்லாம் திரும்பி பாருங்கள். வனாந்தரமான இந்த உலகத்தில் கவலையும் கண்ணீரும் நிறைந்த வாழ்க்கையில் அவரையல்லாமல் யார் உங்களை தாங்கி வழிநடத்தக்கூடும்? ஆகவே அவருடைய பலத்தையே சார்ந்து கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 1:5. தேவ பிள்ளைகளே, தேவ பலன் உங்களை பாதுகாக்கும், கடைசி வரை நிலைநிறுத்தும். பறந்து காக்கிற பட்சியைப் போல கர்த்தர் உங்கள் மேல் ஆதரவாயிருந்து இந்த ஓட்டத்தை ஓட உங்களுக்கு பலன் தருவார். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ரோமர் 15:13.